பெண் போல் வேடமிட்டு கத்தியை காட்டி மிரட்டி உறவினர் வீட்டில் நாற்பது சவரன் நகைகள் கொள்ளை. கடன் கேட்டும் பணம் தராததால் ஆத்திரம். நகை பறிப்பில் ஈடுபட்ட நபரை கைது செய்து போலீசார் விசாரணை. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் பகுதியைச் சேர்ந்தவர் முபாரக். இவரிடம் கடந்த ஐந்து நாட்களுக்கு முன்பு அவருடைய உறவினரான மைத்துனர் தன்வீர் அகமது கடன் கேட்டுள்ளார். அதற்கு முபாரக் பணம் இல்லை என்று கூறியுள்ளார். தொடர்ந்து பலமுறை வீட்டிற்கு சென்று பணத்தை கடனாக கேட்டு தொந்தரவு கொடுத்துள்ளார். இருப்பினும் முபாரக் பணம் தர மறுத்துள்ளார். இதனால் ஆத்திரத்தில் இருந்து வந்துள்ளார் தன்வீர் அகமது. இதனிடையே முபாரக் வீட்டிலிருந்து வெளியே சென்றதை நோட்டமிட்ட மர்ம நபர் ஒருவர் முஸ்லிம் பெண்கள் போல் புர்கா அணிந்து முபாரக்கின் வீட்டிற்குள் நுழைந்துள்ளார். அப்போது வீட்டிற்குள் இருந்த முபாரக்கின் மனைவியிடம் கத்தியை காட்டி மிரட்டியுள்ளார். தொடர்ந்து வீட்டிலிருந்த நாற்பது சவரன் தங்க நகைகளை பறித்துவிட்டு அங்கிருந்து தப்பி சென்றுள்ளார். இதனையடுத்து ஆம்பூர் நகர காவல் நிலையத்தில் முபாரக் புகார் அளித்தார். அந்த புகாரின் அடிப்படையில் ஆம்பூர் நகர காவல் ஆய்வாளர் ரமேஷ் தலைமையிலான போலீசார் கொள்ளையனை தேடி வந்தனர். அப்போது சந்தேகத்தின் பெயரில் ஆம்பூர் பர்ணக்கார தெருவில் வசிக்கும் முகமதுவின் உறவினரான மைத்துனர் தன்வீர் அகமத்தை போலீசார் விசாரணை நடத்தினர். அப்போது அவர் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்துள்ளார். தொடர்ந்து தன்வீர் அகமத் பெண் போல் புர்கா அணிந்து கொண்டு நகை திருட்டில் ஈடுபட்டதை ஒப்புக்கொண்டார். இதனையடுத்து தன்வீர் அகமதை கைது செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தொடர்ந்து அவரிடமிருந்த முப்பத்தி ஓரு சவரன் நகைகளை பறிமுதல் செய்தனர். கடன் கேட்டும் பணம் தராத ஆத்திரத்தில் பெண் போல் வேடமிட்டு உறவினர் வீட்டிலேயே கத்தியை காட்டி மிரட்டி நகை பறிப்பில் ஈடுபட்ட சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.